முன்னாடி போகுது, முன்னாடி போகாதீங்க. தலைவா, அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் வேற. எப்படி வராத.
கையெடுங்கண்ணா, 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 பின்னாடி வாங்க.
தலைவா, கீழே இருக்கு தலைவா, கீழே இருக்கு தலைவா.
மேம், லைட் அந்த
தலா, அண்ணா, பின்னாடி வா தலா. தலா, பின்னாடி வா தலா.
நான் எனக்கு இந்த ஃபைல் வேணும்ண்ணா, கண்டிப்பாக நான் கார்பரேஷன் போகணும்.
ஃபைல் வேணா கூட நான் தரேன்.
உங்களுக்கு வேணா சொல்லுங்க, நான் வந்து அது நீங்கள் உங்களோட அதிகமாக நல்லா தான் இருக்கணும்.
கையெடுங்கண்ணா, கையெடுங்கண்ணா.
தெளிவா கீழே இருக்கு, தெளிவா கீழே இருக்கு, தெளிவா.
நான் லைட் அந்த உங்க சைடு வந்துருங்க.
தல அண்ணா பின்னாடி வா தல, தல பின்னாடி வாங்க தல.
இவ்வளோ நேரம் கேட்குறீங்க நீங்கள். நான் எங்களுக்கு இந்த ஃபைல் வேணும்ண்ணா. இப்போ நான் கார்பரேஷன் போகணும்.
ஃபைல் வேணா விடுங்க தரேன்.
உங்களுக்கு வேணா சொல்லுங்க, நான் வந்து கொடுக்குறேன். அதாவது நீங்கள் உங்களோட அதிகமாக நல்லா தான் எடுக்கணும்.
போட்டாங்க அசோசியேஷன்.
இருங்க இருங்க. ஆ, வேணாம் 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 வேணாம். ஆ, போங்க.
திருநீர்மலை பெரிய ஏரி கிட்டத்தட்ட 190 ஏக்கர் அது வந்து பரப்பு. இன்றைக்கு அந்த அவுட்டர் ரிங் ரோடெலாம் போட்டதுக்கு அப்புறம் இந்த ஏரியினுடைய அளவு 100 ஏக்கருக்குள்ள ஆகிப்போச்சு. இது வந்து நீண்ட நாட்களாக இந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்கள் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளுடைய கோரிக்கை ஏற்று இதை சுத்தப்படுத்தி ஆழப்படுத்தி கரைகள் அமைத்து அதை வெளியே இருக்கிற கழிவு நீர்லாம் உள்ளே வராமல் தடுத்து சுத்தமான தண்ணீர் தேங்குவதற்காக இன்றைக்கி நம்முடைய அரசின் மூலமாக 5 கோடியே 15 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த சட்டமன்ற கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாத EFI நிதியிலேருந்து 2 கோடியே 5 லட்சம் ரூபாய், அது இல்லாத மெப்ஸில் இருக்கிற நிறுவனங்கள்லாம் சேர்ந்து CSR fund வந்து ஒரு 6 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 13 கோடியே 20 லட்சம் ரூபாய் மதிப்பில் இந்த ஏரி சீரமைக்கப்பட இருக்கிறது. இதை சீரமைச்சிட்டாங்கன்னா உள்ளபடியே ஒரு பெரிய விவகாரம். இது ரொம்ப நாளாக வந்து கழிவு நீர்லாம் தேங்கி உள்ளே வந்து இந்த ஆகாய தாமரைங்கள்லாம் இருந்து அது இடையில கூட இந்த மீன்லாம் கூட இறந்து போச்சு, உங்களுக்குலாம் தெரியும். அது ஒரு பத்திரிகை செய்தியாக பெரிய இஷ்யூ ஆச்சு. இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய ஆணையர் எல்லாம் ஒருங்கிணைந்து இதுக்கு ஒரு முடிவு பண்ணி இந்த ஏரியை சுத்தப்படுத்தி பிரமாதமாக்கி பொதுமக்களுக்கு வாக்கிங்கெல்லாம் போகிற அளவுக்கு பயன்பட வேண்டும் என்ற நல்ல முயற்சியில் இன்றைக்கு இந்த பணியை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இது வந்து இந்த பணியை வந்து WRD தான் செய்ய போகிறாங்க, அவங்க தான் செய்ய போகிறாங்க. அதை வேகப்படுத்தி மழைக்கு முன்பாக ஒரு 2 மாத காலத்திற்குள்ளாக இந்த பணியை முடித்திட வேண்டும் என்று துறை சார்ந்த ஈக்கெல்லாம் நாங்கள் உத்தரவிட்டிருக்கிறோம். அதை வேகப்படுத்தி இந்த ஏரியை இந்த பகுதியிலே ஒரு அழகான ஏரியாக இதை அமைத்து தர வேண்டிய நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.
சார், இப்போ இந்த ஏரியை வந்து மேலே கரைக்கு மேலே பலப்படுத்தி அதோட நடைபாதைகள் வந்து அதை விளையாட்டு இது அதை பற்றி.
இல்லை, சுற்றி வாக்கிங் போகிறாங்க, வாக்கிங் போகிற மாதிரி ஃபண்டு அமைச்சு லைட்லாம் போட்டு உள்ள ஆழப்படுத்தி அங்கங்க எங்கெல்லாம் இடம் இருக்குதோ அங்கெல்லாம் சில்ட்ரன்ஸ் பார்க்கு, அதாவது பெரியவங்களாம் உட்கார்ற மாதிரி சும்மா பொழுதுபோக்குறதுக்கு உட்கார்ற மாதிரிலாம் பண்ண போகிறோம். ரொம்ப அழகாக ஏரி எப்படி அழகுபடுத்துமோ அந்த மாதிரி பண்ணி.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் மொத்தம் எத்தனை ஏரிகள் இருக்கு? அதில் எத்தனை ஏரிகள் வந்து தூர்வாரப்பட்டிருக்கு?
528 ஏரி இருக்குது. இதில் வந்து இப்போ வந்து கூடுவாஞ்சேரி ஏரியை நம்ம பண்ணி சுத்தம் பண்ணியிருக்கிறோம். இப்போ நன்மங்கலம் ஏரி சரி பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். தாம்பரம் பகுதியெல்லாம் முடிஞ்சு முடியுது. அதே மாதிரி கீழ்கட்டில் ரெடி பண்ணி இந்த நம்ம ஆதம்பாக்கம் ஏரி இப்போ நாங்கள் சரி பண்ண போகிறோம் என் தொகுதியில். அதே மாதிரி இந்த மேலே இருக்கிற சித்தேரியை சரி பண்ணியிருக்கிறோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. படிப்படியாக வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ கூட இந்த சட்டமன்ற கூட்டத்தில் அந்த கொலவா ஏரி இருக்குல்ல செங்கல்பட்டில், அது பயிருக்கே தண்ணி போகாது. அது இது ஒரு ஏக்கர் கூட போகிறது கிடையாது. ரொம்ப நாளாக அந்த இருக்கிற கழிவு நீர்லாம் அங்கே தான் வந்து தேங்கி இருக்குது. அந்த கம்ப்ளீட்டாக எடுத்து போட்டுட்டு சுத்தப்படுத்தி ஆழப்படுத்தி இதை இந்த ஏரி மாதிரியே பண்ணி இந்த சென்னைக்கு குடிநீர் ஆதாரத்தை கொண்டு வரதுக்கு உள்ள முயற்சி நடந்துருக்குது. அதே போல் இந்த பக்கம் இந்த சிக்கராயபுரத்தில் குவாரிங்கெல்லாம் இருக்குது பாருங்க, வெறும் குவாரிங்கெல்லாம் இருக்கும், தண்ணி தேங்கிது. அதையும் வந்து தாம்பரம், அதாவது நம்ம குன்றத்தூர் மாங்காடு அந்த பகுதியில் இருக்கிற ரெண்டு நகராட்சிகளுக்கும் அந்த தண்ணியை சுத்திகரிப்பு பண்ணி அந்த மக்களுக்கு விநியோகிக்கக்கூடிய அந்த பணியை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம்.
பல ஏரிகள் வந்து தூர்வாரப்பட்டிருக்கு. ஆனா அந்த ஏரிகள் தூர்வாரப்பட்ட ஏரியிலையும் இப்போ வரையும் கழிவுநீர் கலக்கிறதா பொதுமக்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. ஒரு சில ஏரிகள்ல வந்து பணிகள் முடிக்கப்படாம தொடங்கின நிலையிலேயே இருக்கு.
அது எங்கன்னு
குறிப்பா வந்து பெருங்களத்தூர்ல ஆரம்பிக்கப்பட்ட ஏரியினுடைய நிலைமை வந்து ஒரு 50% ஒர்க் தான் வந்து முடிச்சிருக்கிறதா சொல்றாங்க.
அது எந்த ஏரி சொல்லுங்க? இல்லை இப்போ கூட தாம்பரம் எம்எல்ஏ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பூஜை போட்டாங்க. நீங்கள் அந்த இடத்த சொல்றது நினைக்கிறேன்.
ஆமாங்க சார், கடப்பேரி இல்ல சார், பெருங்களத்தூர் ஏரி ஒன்று, பெருங்களத்தூர் பாலத்துக்குள்ள இல்ல சார், அந்த சீனிவாச நகர் இருக்குல்ல சார், அதுகிட்ட சார்.
அது அது என்னாச்சுப்பா?
சார் அது வந்துட்டு சார் இப்போ அது இதே மாதிரி சிஎஸ்ஆர் பங்களிப்பு நிதியில் சார் ஒரு 5.2 crores கொடுத்துருக்காங்க சார்.
அது ஆரம்பிக்கப்பட்ட நிலையில 50% தான் சார்.
நம்ம கார்பரேஷன்லேருந்து ஒரு 8 crores நம்ம ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் சார்.
அதையும் ஆரம்பிக்க போகிறோம்.
அதையும் பண்ண போகிறோம் சார். அதையுமே வித்தின் ஒரு 2-3 மந்த்ஸ்க்குள்ளே ஆரம்பிச்சிருவோம் சார்.
பெருங்களத்தூர் ஏரி
ஆமாம் சார்.
ஜிஹெச் தொடர்பாக ஏதாவது அப்டேட் உண்டா சார்?
ஜெயிச்சா விரைவில், இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது.
ஆ.
இன்னும் இந்த மாதத்துல தலைவர் கொண்டு வந்து தரது.
ஒரு மாதம்.
ஓகே, நன்றி. வாங்க. ஆ எடுத்துக்கிறேண்ணா. தள்ளு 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 தள்ளு.
தள்ளு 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 தள்ளு.